இப்போ இன்னைக்கு ஆண் பிள்ளைகள் கவனிக்கலை, பெற்றோரை கவனிக்கலை அப்படின்னா கூட அதுக்கு கூட காரணம் பெண்கள் தான். இங்கே வரக்கூடிய வருத்தப்படி வலது காலை எடுத்து வச்சதுன்னு தான் உண்டு. முதல் குறி மாமியாருக்கு தான். மவளை இன்னும் தொண்ணூறு நாளைக்குள்ள உனக்கு படத்துக்கு பூவையும் போட்டு அதுக்கு பொட்டம் போடலன்னா நான் சுப்பிரமணியனுக்கு மூவாயில்லை, சுப்பிர ஒரு பேருக்கு சொன்னேன் அப்படின்னு ஒரு சபதத்தோடி தான் வலது காலையே எடுத்து உள்ள வைக்கா. அடுத்த குறி மாவனாக இருக்குது. அதுக்கப்புறம் அண்ணன் தம்பிக்கு இந்த பயலோடெல்லாம் உடனடியாக என்ன செய்யணும், இந்த இடத்த விட்டு நாடு கடத்தணும், இல்லைன்னா நம்ம கடந்துடணும். இந்த ஒரு குறிக்கோளோடையே வாருங்க. எப்படி நாங்கள் பெற்றோர்களை பாதுகாக்க முடியும்? தென்னையை பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு, பெத்தவன் மனமே பெத்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா, பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனைய பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே, யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க. தென்னம்பிள்ளை அழகா கேட்டாங்க ஒரு முதியவர்கிட்ட, ஐயா உங்கள் பொம்பளை பிள்ளை உங்களை பார்க்குதா, இல்லைன்னா உங்கள் ஆம்பளை பிள்ளை உங்களை பார்க்குதா, யாருக்கு வீட்டில் இருக்கீங்க, யார் கவனிக்கிறாங்கன்னு. தகப்பனார் ரொம்ப சோகமாக சொன்னார், ரெண்டு பிள்ளைகளும் பார்க்கல, ஒரு நாலு தென்னம்பிள்ளை வச்சுருந்தேன், அந்த தென்னம்பிள்ளை தான் இப்போ கவனிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன இளநீரும் அதுவும் இதுவும் வருமானமும் தந்து அதுதான் என்ன பார்த்துட்ருக்கு. தென்னம்பிள்ளை இருக்குது இல்லை, பெத்த பிள்ளைக்கு இல்லையே தம்பி. இன்றைக்கி இருக்கக்கூடிய கல்லூரிகளை பார்க்குறேன், இன்றைக்கி இருக்கக்கூடிய பள்ளிகளை பார்க்கின்றேன், அத்தனையும் பொம்பளை பிள்ளைகளாக தான் இருக்குது. பொறியியல் கல்லூரியாக இருந்தாலும் சரி, கல்வியியல் கல்லூரியாக இருந்தாலும் சரி, மருத்துவ கல்லூரியாக இருந்தாலும் சரி, அத்தனை வேலைவாய்ப்பு அரசு வேலைவாய்ப்பாக இருந்தாலும் சரி, தனியார் வேலைவாய்ப்பாக இருந்தாலும் சரி, அத்தனையிலும் பெரும் ஐம்பது இல்லை ஐம்பது சதவீதத்திற்கு மேலேயே யார் தான் இருந்துகிட்டு இருக்கான்னு சொன்னால் பெண் பிள்ளைகள் தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னால், பொம்பளை பிள்ளையை பெற்றதில் அந்த பெற்றோர்கள் இன்னைக்கு சந்தோஷப்படுகின்றார்கள். அந்த நிலம் அப்படியே மாறிட்டு பெண் குழந்தைகளை பெற்றா சங்கடப்பட்டு வருத்தப்படுகின்ற அந்த நாட்கள் எல்லாம் கரைந்தோடி மறைந்தோடி இன்றைக்கு பெண் குழந்தைகளை பெற்றா பெருமையாக என் பிள்ளை அப்படின்னு சொல்லிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு பெண் குழந்தைகள் பெண்கள் தங்களுடைய திறமையை நிரூபித்திருக்கின்றார்கள். அதனால அந்த இடத்துல ஆண்களுடைய அந்த வருகை, ஆண்களுடைய தடம் பதித்து, சார் சொன்னாங்கல்ல தடம் பதிப்பு, அதெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்குது. எங்கே இருக்கான்னு தெரியல. அனுஜா சொன்னது மாதிரி பல பேர் சுரங்கத்துக்குள்ளே தான் இருந்துக்கிட்டு இருக்கான், இன்னும் சுரங்கத்தில் தான் இருந்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு கனவெல்லாம் படிப்பு டிகிரிக்கு மேலே போகிறதுக்கு டிகிரியிலேயே பாதியிலேயே சண்டையை போட்டுறான். முக்கால்வாசி பேர் இப்படி ஏதோ கொஞ்சம் தான் தேறி வருது, பாதி பேர் கஞ்சாவையும் போட்டுக்கிட்டு தண்ணி, போதைப் பொருட்கள், சினிமா, இல்லைன்னா சினிமா நடிகனை மாதிரி வரும். அவனுக்கு தலையை பார்த்துருக்கிறீங்களா, இங்கே இங்கேயும் வெட்டிக்கிட்டு ஒரு சைஸாக பேண்ட்டையும் சட்டையும் போட்டுக்கிட்டு, அவனுக்கு பேண்ட்டையும் சட்டையும் போட்டால் நமக்கு அப்படி இருக்கு. நான் இவன் பேஷன் வைக்கிறதுலையும் முடி வெட்டதுலையும் கேடிஎம் பைக் ஓட்டதுலையும் பைக் என்னென்ன ரேஸ்காரோ அது என்ன இதுக்குன்னே கொஞ்சம் பேர் சமூக ஊடகத்துலேயும் தெரியான். இந்த இளைஞர்களை கெடுப்பதற்காக நீ சினிமா நடிகை அவன் ஒரு வாக்கில் கெடுப்பான். அவன் டாஸ்மாக்கை வச்சு சார் சொன்ன மாதிரி அரசாங்கம் டாஸ்மாக்கை வச்சு அவன் இன்னொரு வாக்கில் கெடுக்கான். இப்படி சினிமா ஒரு பக்கம், போதை ஒரு பக்கம், டாஸ்மாக் ஒரு பக்கம், இப்படின்னு இருக்கக்கூடிய இந்த சூழலுக்குள்ளே அகப்பட்டு சிக்கி சின்ன பின்னமாகி இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆம்பளை பிள்ளைகள் தான். இன்னைக்குள்ள ஒரு பத்து பதினைந்து வருட கதையை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவங்க தான் சிக்கியிருக்கான், சின்ன பின்னமாயிருக்கான். இதை தாண்டி ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பேர் இன்ஜினியர் ஆகிறான், டாக்டர் ஆகிறான், அப்படியே அவன் போயிடறான். அப்படியே கல்யாணம் ஆகி பொண்டாட்டியும் கூட்டிகிட்டு அப்படியே போயிடுவான். அப்புறம் தாயும் தகப்பனும் இங்கே தான் இருக்கணும், இங்கே தான் இருக்கணும். அப்படியே காசு அனுப்புவான். இல்லைன்னா தங்கச்சி சொன்ன மாதிரி ஏர்போர்ட்டில் விட்டுட்டு போயிடணும். கதைகளும் நடந்துகிட்ருக்கு. அழகாக ஒரு தகப்பன் அழகாக எழுதினார், மகனே நீ பிறந்த அன்று வைத்தோம் ஒரு தென்னங்கன்று, நீனும் வளர்ந்தாய், தென்னங்கன்றும் அழகாக வளர்ந்தது. நாங்கள் கொடுத்த உணவில் நீ வளர்ந்தாய், நாங்கள் ஊற்றிய நீரில் அந்த தென்னம் பிள்ளை வளர்ந்தது. எங்கோ இருந்து ஈட்டுகின்ற பணம் உனக்கு இன்பத்தை தருகின்றது, ஆனால் இந்த தென்னை மரமோ எங்களுக்கு சுக நிழலும் இளநீரும் தந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நாள் நீ இமெயிலில் மூழ்கி இருக்கும் போது, ஒரு நாள் நீ இமெயிலில் மூழ்கி இருக்கும் போது எங்களை ஈ மொய்த்த செய்தி உன்னை வந்து சேரும். அப்பொழுது கூட நீ வரமாட்டாய். ஆனால் நாங்கள் வளர்த்த இந்த தென்னம்பிள்ளையினுடைய அந்த ஓலைகள் எங்களுக்கு பாடைகளாக கடைசி மஞ்சமாக அது அமையும் என்று சொல்லி ஒரு தந்தை வேதனையோடு சொல்லுகின்றார் என்று சொன்னால், இதுதான் இன்றைக்கு பெரும்பான்மையான தந்தையர்களுடைய யதார்த்த நிலை. இதற்கு ஒரு காரணம் அவர்களும் கூட சார் சொன்னது மாதிரி சின்ன பிள்ளைலேருந்து ஃபாரின் போகணும், ஃபாரின் போகணும்டா, ஃபாரின் போயிடணும்டா, அங்கே போய் சிங்கப்பூர் போனேன்னா இவ்வளோ சம்பளம்டா, லண்டனுக்கு போனேன்னா அவ்வளோ சம்பளம், அமெரிக்காவுக்கு போனால் அவ்வளோ சம்பளம், நிறைய ஸ்ரீதனம் வாங்கலான்னு பிள்ளைகளை ஊட்டி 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 வளர்த்துட்டு கடைசியில் அவன் பறந்து போயிட்டே இருக்கான். இதுதான் இருந்துக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே இந்த சமூக வழக்கப்படி, நம்முடைய சமுதாய வழக்கப்படி பெற்றோர்களை பெரிதும் போற்றி பாதுகாக்க வேண்டிய இடத்தில் இருப்பவர்கள், அந்த கடமை, அந்த உரிமைக்குரியவர்களாக இருப்பவர்கள் ஆண்கள் தான், ஆண்கள் தான், ஆண்கள் தான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இன்றைய சூழலில் அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி, சொன்னது மாதிரி பொம்பளை பிள்ளைகள் தான் கடைசி நேரத்தில் வந்து இருந்து பக்கத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. நிறைய வீட்டில் இது நடந்துகிட்டு இருக்கு. கடைசியில் கடையில் கிடக்கும்போது பொம்பளை பிள்ளை தான் வந்து இருந்துகிட்டு இருக்கு. மருமவா ம் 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 அவள் அவங்க அம்மாவை பார்ப்பான். புரிஞ்சில்ல? சூப்பராக. இப்போ அந்த சமூகம் எப்படி மாறி இருக்கு தெரியும் இல்லையா உங்களுக்கு? அவங்க அம்மாவை அவள் பார்ப்பான். அப்போ இது இதை யார் பார்க்கணும்? பெத்த பிள்ளை தான் பார்க்கணும். ஒரு பையன் அழகாக வந்தான். வந்து அம்மாட்ட சொன்ன, அம்மா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியும் கொண்டு வந்திருக்கேன், ஒரு கெட்ட செய்தியும் கொண்டு வந்திருக்கோம். எதை முதல்ல சொல்லணும்? நல்ல செய்தியே சொல்லு. நல்ல செய்தி என்னன்னாம்மா, நீ ஆசைப்பட்டது மாதிரி உன் மகா மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு தனி குடித்தனம் போயிட்டான். ஆ ஏ பின்ன என் பிள்ளை கெட்டிக்காரி இல்லை, புத்திசாலி, <laughs> அதெல்லாம் செய்யண்டாமா, என் மகல்லா, நான் பெத்த பிள்ளைலான்னா. அடுத்தால என்ன தம்பி என்ன செய்தியோ சொன்னியே? அது ஒன்றும் இல்லைம்மா, அதே மாதிரி தான் நானும் என் மனைவியும் தனி குடித்தனம் போகிறதா நாங்கள் முடிவு எடுத்துட்டோம். என் பாவி கெடுத்துட்டாளே, என் குடும்பத்தை கெடுத்துட்டாளே, என் பிள்ளையை கெடுத்துட்டாளேன்னு வாயிலையும் வயிற்றுலையும் போட்டு அதுக்கப்புறம் அடிச்சுக்கிட்டு இருக்கா.
இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி தான் இன்னைக்கு இந்த உலகம் போய்கொண்டு இருக்கின்றது. பல பெற்றோர்கள் தனிமையில் தான் இருக்கின்றார்கள். பல பேர் தனிமை, கொடுமையிலும் கொடுமை, முதியோர்களுக்கான தனிமை தான் மிகப்பெரிய கொடுமை. அதை இன்னைக்கு ஆண் பிள்ளைகளும் செய்கிறாங்க, பெண் பிள்ளைகளும் செய்கிறாங்க. உங்களை மூத்த சன் பார்க்குறானா இளைய சன் பார்க்குறானான்னு கேட்டேன். அவர் அழகாக சொன்னார், ரெண்டு சன்னும் பார்க்கல, கவர்மெண்ட் தரக்கூடிய பென்ஷன் தான் என்ன இன்னைக்கு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எந்த சன்னுமே பார்க்கல, எந்த டாக்டரும் பார்க்கல அப்படிங்கக்கூடிய நிலைமையில் இருக்கின்றார்கள் என்று சொன்னால், உண்மையிலேயே இன்றைய சூழலில் பெற்றோரை பெரிதும் போற்றி பாதுகாப்பது என்ற நிலையில் ஆண்களை விட பெண்கள் கொஞ்சம் உயர்வாகவே இருக்கின்றார்கள். அந்த பழைய மரபுகளை எல்லாம் தாண்டி அவங்க பார்க்குறாங்க. ஆனாலும் ஆயிரம் பிக்கல் பிடுங்கல்களுக்கு இடையில இருக்குல்ல தொந்தரவு, இந்த பக்கம் இருக்குது அந்த பக்கம் இருக்குது, இதெல்லாம் தாண்டி போய் அம்மாக்கிட்ட ரெண்டு வார்த்தையை பேசிட்டு வரணும். நீ துடியா துடிக்கக்கூடிய ஆம்பளை எத்தனை பேர் இருக்கான்னு தெரியுமா? எல்லாம் சமாளிக்கணும். அண்ணன் தம்பிகிட்ட பேசுறதுக்காக ஓடி ஓடி ஒளிஞ்சு ஒளிஞ்சு பேசக்கூடிய எத்தனை பேர் இருக்கான்னு தெரியுமா? ஆமாம், அதை இவர்கள் செய்கின்றார்கள். இங்கேயும் இருக்குது. இப்போ இப்போ நான் தீர்ப்பு எதை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னால், இரண்டு பக்கங்களுமே தவறாகவும் இருக்கின்றது, சரியாகவும் இருக்கின்றது. இந்த மன்றத்தை இன்றைக்கு பொறுத்தவரை பெற்றோரை பெரிதும் போற்றி பாதுகாக்க வேண்டியது ஆண்களும் பெண்களுமே அந்த சம உரிமையை எடுத்துக்கொண்டார்கள் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
தென்னையை பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு, பெத்தவன் மனமே பித்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா. பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனைய பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே. யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க.